கடையில வாழை பழத்தை காணும் வாழை பழம் காணாம போயிடுச்சு நினைக்கலாம் நான் வந்து சின்ன பிள்ளையில இருந்து நிறைய பயணிக்கிறவன் ரயில்ல போகும்போதெல்லாம் ரயில் அவசரமா இருக்கும் ரயில் நிலையத்துல வாழைப்பழம் கடைசியா ரெண்டு வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட்டு அவசரமா ஓடுன காலம் பல வருஷமா இருக்கு இந்த ஒரு வருஷமா நானும் தொடர்ந்து எல்லா ரயில் நிலையங்களையும் நான் கண்காணிக்கிறேன் எந்த ரயில் நிலையத்திலையும் வாழைப்பழத்தை காணும் என்னோட ஆட்சி வாழைப்பழம் ஒருவேளை எனக்கு ஒரு சந்தேகம் இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டு துணி தண்டவாளத்துல போட்டா வந்தே பாடத்துல இருந்து வழிக்கு விழுந்துருவோம் அப்படின்னு ரயில் நிலையத்துல தர பண்ணாங்களான்னு தெரியல ரொம்ப கோவப்பட்டு ஒரு நாள் ஒரு கடைக்கார்ட்ட போய் கேட்டேன் ஏன் சார் வாழைப்பழம் மட்டும் எங்கேயுமே இல்லை அப்படின்னா சார் இந்த பிஸ்கட் கம்பெனிக்காரங்க எல்லாம் வாழைப்பழம் விற்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க நல்லா தெரிந்து விட கடைக்கார சொன்னது அஞ்சு ரூபா பிஸ்கட் விற்கணும்னா வாழைப்பழம் விற்க கூடாது அப்படின்னு பெரிய பெரிய சென்னை ரயில் நிலையம் மதுரை ரயில் நிலையம் எல்லா ரயில் நிலையம் நான் பாக்குறேன் வாழைப்பழத்தை காணும் அவ்வளவு அற்புதமா நம்மள வாழணும் என்னைக்கு எந்த கவுண்ட முடியும் செஞ்சீங்களோ அதை கேவலம் கொடுத்துனாங்களோ அதுல இருந்து வாழப்படாங்கிறது பிள்ளையாருக்கு வைக்கிற ஒரு பத்தி ஸ்டாண்ட் ஆக்கிட்டாங்க கோயில்ல பத்தி ஸ்டாண்ட் அதை விட வேற எங்கேயும் வாழப்படுத்த வாங்குறது உண்மையிலேயே வாழைப்படம் மிக மிக அற்புதமான படம் உங்க வீட்டு குழந்தைகளுக்கு பயன்படுத்த வேண்டிய ஒரு பழக்கப்படுத்த வேண்டிய நட்பண்புகளை ஒண்ணு தினசரி காலையில வாழைப்படத்தை சாப்பிட வைங்க அது என்ன படமா இருக்கணும் அந்தந்த ஊர்ல என்ன படம் கிடையாது செவ்வாழையா நேந்திரன் வாழையா தேன் வாழையா கதவி படமா எல்லா வாழைப்பழத்திலும் தனித்துவமான குழம் இன்னொரு விஷயம் தெரியுமா அழுத்தத்தை கூடிய சத்து வாழைப்பழத்துக்கும் மாதுள பழத்துக்கும் மட்டும்தான் இருக்கு மாதுளையில் இருந்து சார பிரிச்சு எடுத்து மன நோயாளிகளுக்கான ஹார்மோன் உருவாக்கக்கூடிய மருந்தை மேற்கத்திய உலகம் தயாரிச்சு

அவர் அவருடைய விவசாயி வீட்டில் போட்டுருக்கார் தினம் காலையில் எல்லா பரம்பரையும் இருப்பாங்க ஒரு பழத்தை பிச்சு பிச்சு முதல்ல சாப்பிடு முதல்ல சாப்பிடு பழத்தை சாப்பிடுறோம் சாப்பாடு காலம் சாப்பாடு அப்படி கொடுத்த ஒரு உலகம் இன்னைக்கு யாராவது வாழைப்பழத்தை நம்ம மதிக்கணுமா யாராவது வந்து வீட்டுக்கு போவாங்க எல்லாரும் வீட்டுக்கு போக பழம் வாங்கிட்டு போற பழம் இருக்கு யாராவது வாழைப்பழம் வாங்கிட்டு போறவங்க யாராவது வைக்கீங்களா வாங்குறது கிடையாது ஏன்னா வாழைப்பழத்தை வாங்கிட்டு போனா அது ஒரு அவமானமா சொல்றாங்க வந்துட்டேன் ஏன் வாழைப்பழத்தை வாங்கிட்டு போய் அங்க போய் கிவி இருக்கா வடகாஸ்க ராக் இருக்கா வெற்றியன் ஆரஞ்சு இருக்கான்னு போயிட்டு எல்லா வெளிநாட்டு பழமா வாங்கிட்டு போனோம் ஆனா நான் ஒரு பழக்கமாக வைத்து எங்க வீட்டுக்கு போனாலும் நல்ல செவ்வாடை நேர்திறன் வாடை மட்டி போறோம் நாலு விரைட்டி படம் வாங்கி போனோம் தூரப்பட மாட்டாங்க நம் தமிழ் சமூகம் ஒரு விஷயத்தை மனதில் வைத்திருக்கிறது ஒரு படத்தை தூர எரிய மாட்டாங்க எப்படியே ஏதாவது செஞ்சு எப்படியாவது சாப்பிட ட்ரை பண்ணுவாங்க இன்றிலிருந்து நண்பர்களே பழங்களை வாங்கி செல்லுங்கள் அது நம் நாட்டு பழங்களாக இருக்கட்டும் அது கொய்யா பழமா வாழைப்பழமா நெல்லிக்காயா அப்படி வாங்கி செல்லுங்கள் பழக்கூடைகளை பரிசளிக்கிறோம் இல்லையா நிறைய வீடுகள் பெரியாளர்களாக பார்க்கணும் பழக்கூடை வாங்கிக்கிறோம் அந்த பழக்கூடைகளை வெளிநாட்டு பழம் வைக்க வேண்டாம் நம் நாட்டு பழத்தை வைப்போம் அது நம்ம விவசாயிகளுடைய கண்ணீரை துடைப்பதற்கு உதவியாகும் அப்படியான பழங்களை நாம் வைத்து